என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலம் ஊரை சார்ந்த தம்பி கவினுடைய படுகொலை எனும்போது அனைத்து அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இயக்கங்களாக இருக்கட்டும், சாதிய அமைப்புகளாக இருக்கட்டும், அனைவருமே இது ஒரு ஆவண படுகொலையாக தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாக்களில் கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிட்ருக்காங்க, ஊடகங்களை வந்து பதிவு செஞ்சிட்ருக்காங்க. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, குறிப்பாக மாற்று சமூகத்தை சார்ந்த பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், அவர்களை நேசிக்கக்கூடிய, காதலிக்கக்கூடிய நம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மள்ளர்களுக்கும் மள்ளத்திகளுக்கான இந்த காணொலி கட்டாயம் இதை வந்து நீங்கள் பாருங்கள். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி நான் சொல்கிற விஷயம் ஒரு சில பேர் இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு வந்து எரிச்சல் ஊட்டலாம். இந்த கருத்து ஒரு சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி எதிர்மறையான கருத்தாக கருத்தாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் நிதர்சனமான உண்மையை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, அனுபவங்களை சில விஷயங்களை சொல்கிறேன். தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆணாக இருக்கட்டும், அது பெண்ணாக இருக்கட்டும், எந்த உயிரிழப்பும் நடக்காத அளவிற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்படின்றனால இந்த கருத்தை வந்து என் கூட பிறந்த சகோதரனாக சகோதரியாக உங்களுக்கு ஒரு அறிவுரை வந்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதற்கு முன்னாடி, அதாவது தம்பி கவின் விரும்பிய அந்த பெண் வந்து திடீர்னு காவல்துறை அதிகாரிகள் வந்து விசாரிக்கும் போது, நான் அந்த பையனை நான் விரும்பவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதாக ஒரு பத்திரிகை செய்தி வந்து வந்தது. இது வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா, கவினும் இந்த பெண்ணும் ஒன்றா இருந்த ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோசியல் மீடியாக்களில் அதிகமாக பகிரப்பட்டுட்டு இருக்குது. அப்போ இந்த அளவுக்கு வந்து பழகி போட்டு அந்த பையனை நான் லவ் பண்ணலன்னு சொல்லி கடைசியில் ஒரு உசுரை எடுத்துட்டியே அப்படின்னு அந்த பெண்ணை கேவலமான முறையில் சோசியல் மீடியாக்களில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுட்ருக்காங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நெருக்கமாக இருந்துட்டு அந்த பையனை லவ்வே பண்ணலை, நான் விரும்பவே இல்லை, இந்த பையன் யாருன்னு தெரியாதுன்னு அந்த பெண்ணு சொன்னதாக ஒரு பத்திரிகை செய்தியில் வந்ததுனால அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்புகள் வந்து வருது. அதே போல் அந்த பெண்ணோட ஃபோட்டோ இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவப்பட்டுருக்கு. நாளைக்கு இன்னொரு இடத்துலையே கட்டி கொடுத்தாலும் அந்த பெண்ணை கண்டிப்பாக அவங்க புருஷன் இதெல்லாம் கடந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அது அவனோட மனநிலை, அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல போகிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி அந்த ஒரு பெண்ணுனால இன்றைக்கி ஒரு குடும்பம் வந்து ஒரு பிள்ளையை இழந்துட்டு நிற்கிது. இப்படித்தான் நான் ஏற்கனவே ஒரு காணொலியோட பாண்டி டிவியில் ப பதிவு செஞ்ச காணொலியில் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது சங்கரன்ற குடும்பம், சங்கரன்ற அந்த பையனை வந்து லவ் பண்ண கௌசல்யா இன்னைக்கு வேற ஒரு பையனை வந்து திருமணம் முடிச்சுட்டு போயிருச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த சங்கரன்ற பையன் இறந்துட்டான். இன்றைக்கி அவங்க குடும்பம் என்ன நிலையில் இருக்குனோட நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா காதல் என்பது அந்தந்த பருவங்களில் வரக்கூடிய ஒரு இயல்பு தான். ஸோ இது ஒரு சில பேருக்கு வந்து இந்த கருத்து வந்து சரியாக படலாம், இல்லை ஒரு சில பேருக்கு வந்து கசப்பாக இருக்கலாம். ஸோ இதை பாருங்கள், உங்களோட கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. அதற்கு முன்னாடி தம்பி கவின் அவர்களுடைய தகப்பனார் ஒரு சில கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுருக்காரு. அதை நான் இதில் பதிவு செய்கிறேன், பாருங்கள். அதற்கப்புறம் சில விஷயங்கள் பேசலாம்னு நான் நினைக்கிறேன்.
பையன் பழகுனால அவன் மவளை வெட்ட வேண்டியதானே. மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்கவே மாட்டோம். அவன் மவனை அவ்வளவு தேவையா தானே? ஏழு வருஷம் பழகுதான் அவன் அவன் கற்பை எழுந்திருக்க மாட்டான் என் பையன்கிட்ட. ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான். சரி பரவாயில்லன்ட்டு. அவன் மவளை மட்டும் வெட்டமா? அவன் மவளை வெட்டி இருந்தா நான் பாராட்டி இருப்பேன். என் பையன் சேர்த்தாலும் ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது எனக்கு. நீ அவளை வெட்டுவான் அவளை தாயிலே இல்லையே, ஒரு சொட்டு கண்ணீர் வராது என் கண்ணுல. சந்தோஷம் ரைட்டு. தேவடியா பாய் கீதா மேடம் பிடிக்கும்ல நீங்க நைட்டு பன்னெண்டு மணி தட்டி கிளவியில வந்து தூக்கிட்டு போறியா? ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் எஸ் என்னாப்ல நீ தூக்க முடியல. அவன் எங்க ஒளிஞ்சிருப்பான்? ஒரு எஸ்பி போன் அடிக்கும் போது அவன் ஓடி வந்து வருவான்ல. அவன் தலைமறைவு தலைமறைவு என்ன தலைமறைவு? திருட்டு போய் அவன் எங்க ஜாதிக்கே விரோதி அவன். அது என்ன வந்தாலும் பரவாயில்ல சார். தலைவர் திருவள்ளுவர் நாலாருக்கு வாரன்ட்டு சட்டம் அந்த பாராளுமன்ற ஒழிப்பேன் மேடம். என் பையன் பையன் ஐக்கியத்தை அப்படியே கொண்டு போவானா? அவன் மவளை வெட்ட நீ நீ அவன் மவளை வெட்டு, நான் பாராட்டுவேன். அந்த தேவட மட்டும் அவன் வீட்டுல வச்சிருக்கான். அவன் மவளை வெட்டேன், என் பிள்ளை வெட்டுதிய. ஓ மவ தானே போன் பண்ணி கூட்டு கூட்டி என் பிள்ளைய வந்து காரில் விட மேட்ச் இருக்கா.
அதாவது கவினுடைய தகப்பனார் ரொம்ப ஆத்திரமடைந்து, என் பிள்ளைய மட்டும் ஏன் கொன்ன, உன் பிள்ளையும் தானே சம்மந்தம் இருக்குது, உன் பிள்ளையும் தானே ஒன்றா சுற்றுச்சு, உன் பிள்ளையும் தானே ஒன்றா மண்ணா தெரிஞ்சிச்சு, அப்போ உன் பிள்ளையும் சேர்த்துல நீ கொன்றிருக்கணும், அதை விட்டுட்டு என் பிள்ளைய மட்டும் கொன்னுட்டு உன் பிள்ளைய மட்டும் விட்டுட்டியே அப்படின்ற ஆதங்கத்தில் அந்த அப்பா வந்து பேசுகிறாங்க. அது வந்து அவங்களுடைய வேதனை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இருந்தாலும் என்னை பொறுத்தளவு அப்பா க கவினுடைய அப்பாவட்டையும் ஒரு சில தவறுகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அப்பா வந்து இதற்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொடர்ந்து நெல்லையில் சாதிய ஆவணப்படுகொலைகள் வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கு, நூற்றில் ஒருத்தனா என் பிள்ளைய வந்து நூற்றி வராத ஆளாக வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு அப்பா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக கவின் வந்து அந்த பெண்ணை விரும்புறது கண்டிப்பாக கவினுடைய அப்பாவுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு காட்டுமிராண்டித்தனமாக இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து எதற்காண்டி வேணாம்ப்பா இது வந்து நமக்கு செட் ஆகாது, நீ நல்லா சம்பாதிக்கிற, நல்லா அழகாகவும் இருக்க, பையனாகவும் இருக்கிற, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்க. அதனால் வந்து நம்ம சமூகத்திலே ஒரு நல்ல பெண் இருக்குப்பா, தயவு செஞ்சு அவங்க வந்து தொடர்ந்து நீ வந்து பார்க்குற இல்லை, எல்லாம் டிவிகளில் பார்க்குற, ஊடகங்களில் பார்க்குற, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம நெல்லை பகுதியில் அரங்கேறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க, தூத்துக்குடி பகுதியில் அரங்கேறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலப்பா. ஒரே சமூகத்துக்குள்ளே திருமணம் முடித்தாலே இந்த மாதிரி வந்து காட்டுமிராண்டித்தனமாக நடந்துக்கிறானுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வெவ்வேறு சமூகம்ப்பா, அதனால் வேணாம். ஏன்னா உன்னை பெற்று வளர்த்து இவ்வளோ தூரம் ஆளாக்கி ஒரு நல்ல இடத்துல நல்லா சம்பாதிக்கக்கூடிய இடத்துல வந்து நான் உன்னை கொண்டு போயிருக்கேன்ப்பா. அதனால் வந்து நீ இதெல்லாம் வேணாம், அந்த பெண்ணு வேணாம், உனக்கு நம்ம சமூகத்திலே நல்ல ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடித்து வைக்கிறேன் அப்படின்னு வந்து கண்டிப்பாக கவினுக்கு வந்து அந்த தகப்பனார் வந்து சொல்லியிருந்துருக்கணும். ஏன் இதை நான் சொல்லியிருக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. ஏன்னா இன்றைக்கி கையில் எல்லார் கையிலும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்துருச்சு. கண்டிப்பாக கவினும் நெல்லை பகுதி, தூத்துக்குடி பகுதியிலே எந்த மாதிரி கொலைகள் நடக்குதுன்னு தொடர்ந்து தம்பிக்கு வந்து தெரியாமலாம் இருந்திருக்கு. ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை வந்து செஞ்சாலும் தென் தமிழகத்தை எந்த மாதிரி சென்சிட்டிவான பிரச்சனை இருக்குன்னு தெரியாமல் இருந்திருக்காது. ஸோ இழந்ததுக்கு அப்புறம் என் பிள்ளை போயிருச்சேன்னு நம்ம வருத்தப்படுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா தான் பிள்ளையை கண்டிக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் கண்டிக்கணும், சரிங்களா? அதை தவறிட்டீங்க, இன்றைக்கி பிள்ளையை இழந்து நீங்கள் என்ன தான் கதறினாலும் ஒரு பையனை அடைய போகிறதில்ல. அதே சமயம் இந்த காவல் துறை அதிகாரிகள் என்ன செய்வாங்கன்னா, அந்த சுஜித்துங்கிற பையனை சிறைப்படுத்துவாங்க. அவர் கூடிய சீக்கிரம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் அவர் வெளியில் வருவாப்புல. மறுபடியும் இந்த கேஸு அப்படியே ட்ரெயினில் போயிட்டே இருக்கும். நாளை காலப்போக்கில் ஒரு வேளை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் வாபஸ் வாங்காமல் இருந்தால் தண்டனை பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அவர் வந்துட்டு வெளியில் ஜாலியாக தான் தெரிவாப்புல. அதே போல் அவங்க அப்போ தான் அரசு துறையில் காவல் பணியில் இருக்கிறார்ல, எஸ்ஐஏ டிஎஸ்பி எதுவும் சொன்னாங்கல்ல. அப்படி இருக்கும்போது எந்த ரூபத்திலேயாவது இந்த கேஸை உடைக்கிறதுக்கான வேலையை திட்டமாக அவங்க வந்து செயல்படுவாங்க. கண்டிப்பாக இந்த கேஸு வெற்றி பெறாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் நடந்த கொலைகளை எதற்குமே பெரும்பான்மையாக வந்து தண்டனை கிடைச்சதில்ல, ஒன்று ரெண்டு தான், சரிங்களா? அதில் இதற்கு முன்னாடி பேசும்போதோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவினுடைய தாப்பனார் பேசும்போது என்ன சொன்னார், இந்த பிசிஆர் ஆட்டெலாம் ஒரு இதுவும் கிடையாது, ஒருத்தனை கூட தண்டனையே கிடைக்கல அப்படின்னு வேதனையோடு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போயும் அதான் சொல்கிறேன், அதில் ஒரு பயனுமே கிடையாது. பேருக்கு பிசிஆர்னு போடுவான், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் காலப்போக்கில் ஒன்று சமரசமாக போயிடும், இல்லைன்னா கடந்து போயிடும். அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இருந்தாலும் தான் ஆண் பிள்ளையை இவ்வளோ தூரம் பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல நிறுவனத்தில் பணியாற்ற வச்சுட்டு தேவையில்லாமல் ஒரு பெண்ணுக்காண்டி, ஏன்னா காதல் என்பது இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் காதலுக்காண்டி தன் உயிரே இன்னைக்கு போச்சுல. இன்றைக்கி அந்த பொண்ணு எத்தனை நாளைக்கு வந்து இந்த பையனை நினச்சிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆறு மாதம் இருக்குமா, ஒரு வருஷம் இருக்குமா, ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம்? அதுக்கப்புறம் அந்த பிள்ளை வேற ஒரு பையனை திருமணம் முடிச்சுவிட்டு நான் அவனோட்ட ஒன்றா இருந்து பிள்ளைய பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளை ஜாலியாக போயிடும். ஆனால் இன்றைக்கி கவினோட நிலைமை என்னாச்சு சிந்திங்க நம் தேவேந்திர உலக சார்ந்த இளைஞர்கள். அப்படினால வந்து முதல் நம்ம பிள்ளைய வந்து க கண்டிச்சிருக்கணும். அதாவது நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது வந்து காதல் என்பது அந்தந்த வயசில் வரக்கூடிய ஒரு பருவங்கள் தான். அது வந்து இயல்பாகவே யாருக்காக இருந்தாலும் வரும். அந்த பருவம் வந்துருச்சுனாலே அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும், இது வரைக்கும் யாருமே லவ் பண்ணாத ஒரு ஆண் இருக்க மாட்டாங்க, ஒரு பெண்ணும் இருக்காது. அதனால் வந்து அது இயல்பாக வரக்கூடிய ஒரு இதுதான். ஆனால் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, காதலை தாண்டி. அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஒரு ஆணாக இருக்கட்டும், ஒரு பிள்ளைய பத்து மாதம் சுமந்து பெற்று எடுக்கிற வரைக்கும் அந்த தாய் படுற கஷ்டமோ அந்த தகப்பன் படுற கஷ்டமோ அவங்களுக்கு தான் தெரியும். அதை பெற்று எடுத்து மூக்கு மொழியை பிடிச்சி காது சரியில்லாமல் போயிடக்கூடாது, மூக்கு சரியில்லாமல் போயிட, கண்ணு சரியில்லாமல் போயிடக்கூடாது, நெத்தி சரியில்லாமல் போயிடக்கூடாது, தலை சரியில்லாமல் போயிடணும், ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அந்த பிள்ளைய பொம்மை மாதிரி வச்சு அது ஒவ்வொன்றையும் செதுக்கி, குழந்தை பிறந்த பிறக்கும்போது எல்லாருக்கும் ஒரு சில பிறந்து பார்த்தோன்னா ஒரு சில குறைகள் இருக்கும், அதை சரி செய்யாமல் இருக்கும். அதனால் தலையை நல்லா பிடிச்சி நல்லா உருண்டை தலையாக கொண்டு வரணும், மூக்கை நல்லா இழுத்து வரணும், நல்லா மூக்காக கொண்டு வரணும், அதனால் புருவத்தை நல்லா இது பண்ணி விடணும், நெத்தி நல்லா தேய்க்கணும் அப்படின்னு ஒரு மாதிரி புடச்ச நெத்தியெல்லாம் அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த பிள்ளைய அந்த கொஞ்சம் ஒரு ஒரு வ ஆறு மாதம் வரைக்கும் அந்த பிள்ளையை எவ்வளோ பாதுகாத்து அந்த பிள்ளைய வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு ஒரு வயசு எப்படா நம்ம பிள்ளை தவக்கும், எப்படா நம்ம பிள்ளை நடக்கும் அப்படின்னு அந்த பெத்தவங்க, அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே எதிர்பார்த்து அந்த அளவுக்கு இருந்து அப்புறம் நடக்க ஆரம்பிச்சு ஒரு வயசு ஆயிடுச்சா நம்ம பிள்ளை ஃபஸ்ட் டைம் எல்கேஜி சேர்த்து விட்றோம், அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிறான் அப்படின்னு கொண்டு போய் நம்ம பிள்ளை நல்லா படித்து மார்க் எடுத்துறான், அடுத்து வந்து காலேஜில் சேர்க்கணும்னு சொல்லி பரவாயில்ல காலேஜில் போய் நல்ல மார்க் எடுக்கிறான், இவனுக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடச்சிடும் அப்படின்னு இவ்வளோ தூரம் போய் கடைசியில் அந்த பள்ளி பத்து பன்னெண்டு அது முன்னே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறாவதுலேயே லவ்வெல்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா காலங்கள் அந்த மாதிரி மாறிட்டு இருக்குது. அப்படி போகும்போது கல்லூரியில் இவ்வளோ தூரம் பெற்று வளர்த்து ஒரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் பெத்தவங்க இவ்வளோ தூரம் வளர்த்ததை கொஞ்சம் கூடயே அதை மறந்துட்டு, காதல் என்பது இயல்பு தான், ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசலாம் வைக்கலாம் அப்படின்றது ஓகே. ஆனால் இருந்தாலும் பெத்தவங்க சம்மதம் இருக்குன்னா பார்க்கணும், இல்லைன்னா கடந்து போயிடணும். ஏன்னா பெற்று வளர்த்து இவ்வளோ தூரம் ஆளாக்குனா ஒரு பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கட்டி வைக்கணும் அவங்களுக்கு தோணாதா? சரி, அந்த பருவமடைஞ்ச வயசில் போயிடுறீங்க. ஒரு சிலர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஓடி திருமணம் முடிச்சிடுறீங்க. திருமணம் முடிச்சோன்னே என்ன ஆகுது? ஏற்றுக்கிற ஆள் ஏற்றுக்குறான், ஏற்றுக்கலாத என்ன பண்ணுவான்? அப்போ இது போன்ற செயல்கள் தான் நடக்கும். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது இதற்கு முன்னாடி அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இந்த பையனை வந்து வார்ன் பண்ணதாக வந்து சொல்லப்படுது, சரிங்களா? அதை மீறி தான் இந்த பையன் வந்து விரும்பினதாகவும் பேச்சுவார்த்தைக்கு வந்து கேடிசி நகர் பக்கத்தில் இருந்த பாளையங்கோட்டை பகுதியில் வந்து வந்ததாகவும் அப்போதைக்கு வந்து குடும்பமே சேர்ந்து திட்டமிட்ட இது ஒரு கொடூரமான படுகொலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ இதில் தப்பு யார் மேலே இருக்குது? அவங்க அப்பா அவன் கண்டிச்சோம் தரேன். சரி, ஒரு பக்கம் கண்டிச்சிருந்தால அப்போ உன் பெத்த பிள்ளையும் நீ சேர்த்துல கொண்டு இருந்திருக்கணும். ஆ அப்போ என் அக்கா வந்து இந்த மாதிரி இந்த மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை விரும்பிட்டான், அதனால் வந்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற வைக்கிறதுக்கோ இல்லை அது என்னால் ஏற்றுக்க முடியாது ஜீரணிக்க முடியும் அப்படின்னா முதல்ல நீ என்ன பண்ணியிருக்கணும், உன் கூட பிறந்தவளை சோழியை முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் நீ இந்த பையனுக்கே வந்துருந்துருக்கணும். அதை விட்டு விட்டு ஓ வீட்டில் பிறந்தவன் மட்டும் உசுறு, மற்றவங்க என்னென்ன மசுரா? ஆ ஏண்டா இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த ஈனத்தனமான செயல்களை செய்யக்கூடியவங்க, இந்த ஈனத்தனமான செயலை செய்வதற்கு தூண்டுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ ஓம் பிள்ளை ஒழுக்கமாக வளர்க்குறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, சரியா? ஒரு பிள்ளைய நீ வந்து ஆரம்பத்தில் தான் படிக்க வச்ச போகுது, உன் பிள்ளை உன் மீச்ச பேச்சை மீறி போகுது, உன் கௌரவத்துக்கு வந்து குந்தம் விளைவிக்குது அப்படின்னா முதல் உன் பிள்ளைய தாண்டா நீ கண்டிக்கணும். அதை விட்டு விட்டு நீ அடுத்த ஆள் பிள்ளைய மட்டும் கொள்கிற அப்படின்னா நீ என்ன ஜென்மம்? ஆ இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? எந்த ரூபத்தில் வெளியே வந்துடுவானுங்க கண்டிப்பாக. இது என்ன ஆரம்பத்தில் பேசும் பொருளாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா அப்படி தான் தாட்டா போட்டாலும் அப்போதைக்கு அந்த படுகொலை நடக்கும்போது பேசப்படும். அதுக்கப்புறம் காலத்தில் அதை அப்படி அப்படியே கடந்து போய் அவன் அடுத்தடுத்த நகலுக்கு வந்து போயிடுவானுங்க. அதனால் இது போன்ற குற்றச்செயல்கள்லாம் ஈடுபடுறவன் கடைசி அவனுக்கு தண்டனை பெருமானு கிடையாது. இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, குடிய அதாவது ஒரு வருட காலங்கள் இல்லைன்னா ஆறு மாத காலங்களில் இந்த ஆவண படுகொலையாக இருக்கட்டும், இந்த சாதி ரீதியான படுகொலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி படுகொலைக்கு ஆறு மாதத்தில் தண்டனை வாங்கி கொடுத்து அவனை ஒரு இருபது வருஷம் நீ உள்ளே வச்சிங்க அப்படின்னா அவன் அடுத்த கொலை எப்படி நடக்க போகுது? ஒரு கொலை பண்ணுறேன், போய் ஒரு வருஷம் இருக்கேன், குண்டாசை உடைக்கிறேன், அடுத்து வந்து ஒரு கொலையை பண்ணுறேன். ஆ அப்போ இதில் எங்கே ஓட்டம் இருக்குது? சட்டத்தில் ஓட்டம் இருக்குது, காவல்துறையில் ஓட்டம் இருக்குது, நீதித்துறையில் ஓட்டம் இருக்குது, வழக்கறிஞரில் ஓட்டம் இருக்குது. அப்படி இப்படி இருக்கும்போது என்னாகும்? அப்போ சரியான முறையில் தண்டனை பெற்று கொடுக்காதனால தான் அடுத்தடுத்த ஆவண கொலையாக இருக்கட்டும், சாதி ரீதியாக கொலை, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, கொலை செஞ்சால் அவனை முடிஞ்ச மட்டும் ஆறு மாதங்களுக்குள்ள இல்லையா, இல்லை ஒரு வருடங்களுக்கு இல்லை சரியான சாட்சி ஏற்றி அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடு. ஒரு பத்து வருஷமோ இருபது வருஷம்னு வாங்கி கொடு. அதுக்கப்புறம் அவன் யோசிப்பான்ல, அவன் என்ன நினைக்கிறான்? ஒரு கொலையை பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம், நாற்பத்தஞ்சு நாளையில் நமக்கு ஜாமீன் கிடைக்குதோ, இல்லை ஆறு மாதத்தில் ஜாமீன் கிடைக்குதோ, இல்லை ஒரு வருஷத்தில் குண்டா அடிச்சு விட்டு வந்துடுறான். அவனுக்கு என்ன கையெழுத்து போடுறது வர்றது போகிற வேலை. அடுத்து ஒரு கொலையை பண்ணுறான், அடுத்து மறுபடியும் உள்ளே போகிறான், சாட்சி கிடைக்கலையா மறுபடியும் அப்புறம் வெளில வாரேன், எதிர்ப்பு தெரிவிக்கலையா மறுபடியும் வெளில வாரேன், அடுத்த கொலை கொண்டு. அப்படி பார்த்தா ஒவ்வொருத்த மீதும் இந்த மாதிரி பல கொலை வழக்கு இருக்குது. ஒருத்த மாதிரி நாலு கொலை, பத்து கொலை, அஞ்சு கொலை, நிறைய பேர் கொலை பண்ணவன் யாருன்னே தெரியாத அளவுக்குலாம் இன்னும் வந்து வெள்ளச்சட்டை போட்டு திருறவங்களாம் எத்தனையோ பேர் இருக்கானுங்க. அப்போ இதில் காவல்துறையும் சரி கிடையாது. முத காவல்துறைன்னு சொல்லணும். ஏன்னா காவல்துறை தெரியாமலாம் கிடையாது. காவல்துறை எதற்கு அப்படின்றதே ஒரு கேள்வியாக இருக்குது. சட்டத்தில் ஓட்டங்கிறது அது அப்பாற்பட்ட விஷயம். காவல்துறை சரியான முறையில் சார்ஜிட்டு ஏற்றி அவனுக்கு தண்டனை பெற்று கொடுத்துருந்தால் இன்றைக்கி இவ்வளோ தூரம்லாம் நடக்க போகிறது கிடையாது. இது வந்து சாதி ரீதியாக நடக்கக்கூடிய படுகொலை சரி. இந்த ஆவண கொலைக்கும் அப்படித்தான். இப்போ இந்த ஆவண கொலைன்னு சொல்கிறோம், அது எந்த சமூகமாக இருக்கட்டும், என் சமூகத்தை சார்ந்த இன்னொரு பெண்ணை வெட்டினாலும் சரி, இன்னொரு சமூகத்தை சார்ந்த என் பெண்ணை வெட்டினாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவனுக்கு சரியான முறை தண்டனை பெற்று கொடுத்தா தானே இது போன்ற விஷயங்கள் வந்து நடக்காமல் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேருந்து ஜாதி அமைப்புலேருந்து எல்லாம் தாட்டு போட்டுன்னு பேசும், அதுக்கப்புறம் கடந்து மறந்து போயிடும். அதனால் இதுக்கு தண்டனை கிடைக்கிறது என்பது நூற்றுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான். அப்படின்றனால வந்து முதல்ல நம்ம பெண்கள் இல்லை நம்ம வீட்டில் ஒத்துக்குவாங்களா, இல்லை நம்ம வீட்டில் ஒத்துக்கலை அப்படின்னா நம்ம அவங்கள மீறி போனால் என்ன நடக்குன்றதை அது ஒவ்வொரு பொட்டை பிள்ளையும் யோசிக்கணும். அதே போல் ஒரு ஆண் ஒரு மாற்று சமூக ஒரு பெண்ணை வந்து விரும்புகிறோம், அவங்க வீட்டில் வந்து பொண்ணு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அடுத்த சமூகத்தில் வந்து ஒரு பெண்ணை விரும்புகிற அப்படின்னா, நம்ம சமூகத்தை சார்ந்த அடுத்த சமூகத்தில் ஒரு பெண்ணை விரும்புகிறேன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய பெண்ணு மாட்டு சாதியில் இருக்கும்ல, அந்த பெண்ணை விரும்பு. அந்த மாதிரி ஆட்கள்லாம் உன்னை வந்து தாராளமாக ஏற்றுக்குருவான். சரியா? கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னு வைவே, அவனுக்கு மண்டக்கணம் அதிகமாக இருக்கும். சரியா? இந்த சாதி தாண்டி காதல் திருமணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது சமூகத்தை சீரழிக்கிற மட்டும் கிடையாது, அது இந்த மாதிரி கொலைகள்லாம் முடிஞ்சிடும். எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் வந்து பண்ணியிருக்காங்க, அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அது பெற்றவங்க சமூகத்தோட பண்ணால் நாங்கள் அதை ஆதரிக்கிறோம், மாட்டுக்கிறதுல. இப்போ கூட நான் நான் காதலுக்கு எதிரானவன் கிடையாது. ஆனால் பெற்றவங்க சமூகத்தோட அந்த திருமணம் முடிக்கணும். அதில் ஒரு சில பேர் சொல்லலாம், இருபத்தோரு வயசுக்கு மேலே வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய தகுதி வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்குது அப்படின்னு. இது சட்டத்தில் இடம் இருக்குன்னு. இன்றைக்கி வந்து யார் யார் கூட வேணாலும் தான் சட்டத்தில் இடம் வேணாலும் போகலாம்னு சட்டம் இருக்குது. அப்போ இதுக்காண்டி வந்து நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைய அனுப்பிச்சி விட்ற முடியுமா? முடியாதுல்ல. சட்டம் ஆயிரத்தெட்டு சொல்லும். ஆனால் நம்ம இந்த ஆடை எதுக்கு போடுறோம்? மானத்துக்கு தான் போடுறோம். அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துக்குவோம். திருமணம் என்பது ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒரு நம்ம ரெண்டு பேரோட பிரச்சனைங்கிற அது ஒரு சமூக பிரச்சனையாக மாறும் அப்படின்னு ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் முடிவெடுக்கணும். அதை விட்டுவிட்டு இன்றைக்கி வந்து ஒரு கொலையில் முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து பேசுவோம். இது அடுத்து இதே மாதிரி ஒரு கொலை நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதற்கு சரியான தீர்வு சரியான தண்டனை கிடைக்காத வரை. இப்போ நம்ம அதுக்கு தான் உதாரணத்துக்கு ஆரம்பத்தில் ஒன்று சொன்னோம், சங்கர் கௌசல்யா விஷயம் என்னாச்சு நல்லா யோசிச்சு பாருங்கள். மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி என்னாச்சு? அந்த கௌசல்யா பெண்ணு எங்கே இருக்குது? அவங்க அப்பா அம்மா எங்கே இருக்கிறாங்க? யோசிச்சு பாருங்கள். இது ஒன்றே போதும். இந்த சாதி மாதிரி திருமணம் பண்ணணும், ஒருத்தன் ஏழை ஒருத்தன் வசதி அப்படின்னெல்லாம் நம்ம பேசுகிறோம்ல. சாதி மாதிரி திருமணம் முடிக்கிறோம் அப்படின்னா சங்கர் கௌசல்யா இது ஒன்று உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். சரிங்களா? செத்து மண்ணாக போய் இன்றைக்கி வந்து புல்லு முளைச்சிருச்சு அவன். ஆனால் இன்றைக்கி அந்த புள்ள வேற ஒரு கல்யாணம் பண்ணிவிட்டு இன்னைக்கு திராவிட இயக்கங்களை போட்டுட்டு ஹேர் கட் என்ன, அவங்க பேசக்கூடிய புரட்சி என்ன, சிந்திங்க. இது ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் உணர வேண்டிய ஒரு தருணம். ஒவ்வொரு விஷயம் நடக்கும் போதும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த பாடத்தை யாரும் புரிஞ்சுக்கிற இல்லை. என்னடா அப்படின்னு அசால்ட்டாக இருக்கீங்க. தனக்கு வகுத்த வலிக்கும் போது தான் அதோட வலி அப்படின்றத உணர்றீங்க. அதனால் வந்து இனி வரக்கூடிய காலங்களையாவது நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் இழக்கக்கூடாது. அதனால் வந்து சிந்திச்சு செயல்படுங்க. பெத்த பிள்ளைய தயவு செஞ்சு நம் சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் புள்ள வந்து ஒரு மாற்று சமூகத்தை வந்து விரும்புகிறேன் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களை முதல் ஆம்பளை பையனை கண்டிங்க. சரிங்களா? வேணாம்ப்பா, ஏன்னா வந்து நீ மனிதாபிமானத்தோடு இருப்பா, அவன் மனிதாபிமானம் இல்லாதவன். சரிங்களா? நீ ஏற்றுக்கிற மனப்பான்மையில் இருப்பா, அவங்க ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை. அதனால தான் அது நமக்கு வேணாம்ப்பா, நம்ம சமூகத்திலே ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் முடிப்பா அப்படின்றத நம்ம ஒரு விஷயம் பெத்த புள்ள விரும்புகிறான்னு தெரியுது அப்படின்னா கூப்பிட்டு அன்பான முறையில் சொல்லுங்கள். அந்த பொண்ணுக்கிட்டையும் சொல்லுங்கள், ஏம்மா உனக்கும் நமக்கு செட் ஆகாதும்மா, உங்கள் குடும்பம் அந்த மாதிரி இருக்கும், இது வந்து காலங்களுக்கும் மாறாத ஒரு விஷயம். அதனால் வந்து என்னதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன் ஐடி ஃபீல்டுக்கு போனாலும் சரி, நாளைக்கு முதலமைச்சராகவே வந்தாலும் சரி, நீ இந்த அட்டவணைக்குள்ள இருக்கக்கூடிய வரைக்கும் உன்னை ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டமாக தான் பார்ப்பான், உன்னை வட்டத்தை தாண்டி பார்க்க மாட்டான். அதனால் புரிஞ்சுக்கங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது இது போன்ற அவலங்கள் நடக்காத அளவிற்கு நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மள்ளர்களும் மள்ளத்திகளும் கவனமாக இருக்கணும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.